இறை அன்பில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்னை மரியாளின் அன்பு பக்தர்களே, நாம் அனைவரும் அமைதியுடன் வாழ வேண்டும் என விரும்புகிற மக்கள். யாருமே கோபத்தோடு கலக்கத்தோடு வாழ வேண்டும் என்று விரும்புவதில்லை. அனைவருமே அமைதியாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள். இந்த அமைதியை தேடி பல நேரங்களிலே நாம் பல ஆலயங்களுக்கு, பல நிகழ்ச்சிகளுக்கு நாம் சென்று கொண்டிருக்கிறோம். annai mariyal அமைதியின் அன்னையாக நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் அன்னை மரியா தன்னுடைய வாழ்வில் நடைபெற்ற அனைத்து நிகழ்ச்சிகளையுமே அமைதியோடு ஏற்றுக்கொண்டார். அன்னை மரியாள் தொடக்கத்திலே வானதூதரின் குரலை கேட்டவுடன் கலங்கி இவ்வார்த்தை எத்தகையதோ என்றெல்லாம் எண்ணிக்கொண்டிருந்தார். ஆனால் இந்த கலக்கத்துக்கு மத்தியில், போராட்டங்களுக்கு மத்தியில் எல்லா நேரங்களிலும் அன்னை மரியாள் அமைதியோடு இருந்தாள், அமைதியை பெற்றிருந்தாள் என்பதை நாம் அவருடைய வாழ்க்கை வரலாறிலே பார்க்கிறோம். யார் ஒருவர் இந்த அமைதியை தங்களுக்குள் வைத்திருக்கிறாரோ அவரால் தான் அந்த அமைதியை மற்றவர்களுக்கு கொடுக்க முடியும். அன்னை மரியாள் சென்ற இடங்களிலெல்லாம் அமைதியை விரும்பினார். சென்ற இடங்களிலெல்லாம் அங்கு இருக்கின்ற மக்களுக்கு அமைதியை தந்தார். கலக்கத்தோடு இருந்த எல்லாருக்கும் அன்னை அமை அமைதியை கொடுத்தார். எலிசபெத் அம்மாளை சந்தித்த போது அவர்களுக்கு அமைதியை கொடுத்தார். கானாவூர் திருமணத்திலே அங்கு நடந்த கலக்கத்திலே மக்கள் அல்லாடி திண்டாடி கொண்டிருக்கின்ற அந்த நேரத்திலே அவர்களுக்கு அன்னை மரியாள் அமைதியை தந்தார். சீடர்களோடு ஜெபிக்கின்ற பொழுது கலக்கத்தில் இருந்த சீடர்களுக்கு அன்னை மரியாள் ஒரு உந்து சக்தியாக அமைதியை கொடுத்து இருந்தார். அதனால்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு திருத்தந்தை பதினைந்தாம் பெனடிக்ட் மன்றாட்டு மாலையில் அமைதியின் அரசி என்ற அந்த வார்த்தையை இணைத்து கொண்டார். அது மட்டுமல்லாமல் அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜூன் பதிமூன்றாம் நாள் பாத்திமா நகரில் அன்னை மரியாள் காட்சி கொடுத்தபோது, தினமும் ஜெபமாலையை சொல்லுங்கள், இதன் வாயிலாக போர் முடிவுக்கு வந்து அமைதி ஏற்படுத்தும் என்று அந்த குழந்தைகளுக்கு அன்னை மரியாள் கூறினார் என்று நாம் வரலாறை பார்க்கிறோம். அன்பானவர்களே, இந்த அன்னை அமைதியின் அன்னை ஏன் என்ற மூன்றாவது காரணத்தையும் நான் சொல்ல விளைகிறேன். அன்னை மரியாள் அமைதியின் அரசனை ஈன்றெடுத்தார்.
ஆக கண்டிப்பாக annai mariyal அமைதியின் அரசியாகத்தான் இருக்க முடியும். அன்பானவர்களே, நம்முடைய வாழ்வில் பல்வேறு கலக்கங்கள், பல்வேறு கவலைகள் நம்மை சுற்றி கொண்டிருப்பதை நாம் அன்றாடம் பார்க்கிறோம். அன்னை மரியாளினுடைய பிரசன்னத்துக்கு செல்வோம், jebamalai ஜெபிப்போம். annai mariyal அமைதியை நமக்கு அருள்வார். அதன் மூலமாக நம்முடைய வாழ்வில் அமைதியை ஏற்படுத்துவார். கண்டிப்பாக நம்முடைய வாழ்வு அமைதி நிறைந்த வாழ்வாக இருக்கும். இறையாசிர் உங்களோடு. மரியே வாழ்க.